அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில இஸ்லாமும் ஏகத்துவமும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏகத்துவம் என்றால் இந்த அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கின்ற கடவுள் ஒரே ஒருவன் தான் இருக்க முடியும், ஒரே ஒருவன் தான் இருக்கிறான். அவனுடைய ஆற்றலை, அவனுடைய அதிகாரத்தை அவன் யாருக்குமே பங்கு போட்டு கொடுத்து விடவில்லை. முழு அதிகாரத்தையும் தன் கையில் தான் அவன் வைத்திருக்கிறான் என்று நம்புவதற்கு பெயர் ஏகத்துவம். அரபு மொழியிலே இதை தௌஹீத் என்று சொல்வார்கள், ஓர் இறை கொள்கை. இது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவிலிருந்தே இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த ஏகத்துவத்தை நம்புவதற்காக பெரிய ஆராய்ச்சி ஒன்றும் நமக்கு தேவையில்லை. முழு குர்ஆனையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறோமே, அதனுடைய நேரடியான மொழிபெயர்ப்பு தெரிந்தால் கூட ஒருவன் ஏகத்துவ கொள்கையை உறுதியாக அறிந்து கொள்ள முடியும். வணக்கத்திற்கு உரியவன் மக்தபுல அலிஃபு பே சொல்லிக் கொடுப்பாங்களே, அந்த பாடத்திலேயே சொல்லி தருவாங்க, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. அப்ப வணக்கம் வழிபாடு எல்லாமே அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். இதுதான் ஏகத்துவம். இதுதான் இஸ்லாத்தினுடைய அஸ்திவாரம், அடிப்படை, ஜீவநாடி. இந்த ஏகத்துவ கொள்கைக்கு இன்றைக்கு முஸ்லிம்களாலேயே பங்கம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதுக்கு இந்த தலைப்பு என்று கேட்டால், ஏகத்துவத்தை இந்த சபையில பேசவே கூடாது.
பல தெய்வங்களை வணங்குகிறார்களே அந்த மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டிய ஒரு தலைப்பு இது. பல்வேறு தெய்வங்களை வழிபடக்கூடிய மக்களிடத்தில் சொல்லுகிற ஒரு செய்தியை இந்த கொள்கையை நம்பி இருக்கிற மக்களிடத்தில் சொல்கிறோம் என்று சொன்னால் அந்த ஏகத்துவத்திற்கு இப்போது பங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த கொள்கையை காக்க கடமைப்பட்டவர்களே அதற்கு குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்கையை ஒழிப்பதற்கான முயற்சியிலே அவர்களை அறியாமல் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் தான் ஏகத்துவம் என்ற தலைப்பு முஸ்லிம் சமுதாயத்திலே வந்து சொல்ல வேண்டிய அவல நிலைமை. இந்த ஏகத்துவம் என்பது ஒரே ஒரு கடவுள் தான் இந்த உலகத்திற்கு இருக்கிறான் என்ற இந்த கொள்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் மூச்சாக கொண்டு போதித்த ஒரு கொள்கை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் மன்னருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். இஸ்லாத்தின்பால் அழைப்பு கொடுத்து கடிதம் எழுதுகிறார்கள். அவர்களை பற்றி அறிந்த ஹெர்குலிஸ் ஹிர்கல் என்ற ஹெர்குலிஸ் மன்னன் அபூ சுஃபியானுடைய ஒரு கூட்டத்தை அழைத்து விசாரிக்கிறார். அபூ சுஃபியான் அப்போது எதிரியாக இருக்கிறார், இஸ்லாத்துக்கு வரல. அவரிடத்துல கேட்கிறார், இந்த முகமது என்று ஒருத்தர் உங்க நாட்டில் வந்திருக்கிறாரு, அவர் என்னதான் உங்களுக்கு போதிக்கிறாரு என்று கேட்கும் பொழுது அபூ சுஃபியான் ஹெர்குலிஸ் மன்னரிடத்துல என்ன சொல்றார் தெரியுமா? உபுதுல்லாஹ வஹதஹு வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. முகமது எங்களுக்கு என்ன போதிக்கிறார் என்று கேட்டால், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எந்த ஒன்றையுமே நீங்கள் இணையாக ஆக்கி விடாதீர்கள், அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, அவனுக்கு ஈக்குவலா நிகரா எதையும் ஆக்காதீர்கள். இதுதான் முகமது அவர்கள் எங்களுக்கு போதிக்கிற பாடம் என்று ஹெர்குலிஸ் மன்னரிடத்திலே அபூ சுஃபியான் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம்ல, இன்னும் பல ஏராளமான ஹதீஸ் நூல்களில் நீங்கள் பார்க்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன போதிக்கிறார்கள் என்பதை வடித்து சாறு பிழிந்து அபூ சுஃபியான் சொல்லும் பொழுது இதைத்தான் சொல்கிறார். மற்ற அறிவுரையெல்லாம் இரண்டாவது. அடிப்படையா முகமது என்ன சொல்கிறார் என்று கேட்டால், அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, அல்லாஹ்வையும் வணங்குங்க, மற்றவங்களையும் வணங்குங்கன்னு சொல்றதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, அவனுக்கு நிகரா யாரையும் ஏற்படுத்திடாதீங்க. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த அடிப்படையான கொள்கை. இந்த கொள்கை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் போதிச்சாங்களா? இல்ல, முதல் மனிதர் போதித்த கொள்கை இதுதான். நீங்க நினைக்கலாம், இப்ப ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஏகத்துவ கொள்கை இல்லையா? இருந்தது. எல்லா நபிமார்களும் போதித்த கொள்கை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்